நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டா உங்களுக்கு மெசேஜ் ராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ரமேஷ் அப்படின்ற ஒருத்தர் நாற்பது வயசாவது இன்னும் கல்யாணம் ஆகல கோயம்புத்தூர்ல சிங்கநல்லூரில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்து வர்றாரு அவர் ஒரு பிளம்பரு பிளம்பிங் வேலை மட்டும் இல்ல எல்லா வேலையுமே தெரியும் பல ஊர்களுக்கு சென்று பல சைட்டுகளை அப்படியே விசிட் செய்யிட்டு வர செஞ்சுட்டு வர்றது தான் அவரோட வேலையே அவருடைய முதலாளி பேரு கோபால் இந்த கோபால் இருக்கார் இல்லையா இப்போதைக்கு உனக்கு ஈரோட்ல வேலை இருக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு சூட்டு ஈரோட்ல போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு தற்சமயத்துக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் உக்காந்துட்டு நம்ம முதலாளிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு முதலாளி அங்கே இங்கே அப்படி இப்படின்னு சுற்றிட்டு உள்ளே வர பஸ் ஸ்டாண்டு உள்ள உடனே கோபால் சார் என்னாச்சு எவ்வளோ நேரம் போது என்னாச்சுடா ஏண்டா இன்னும் வந்து நீ ஊருக்கு போகலையா உங்களை பார்த்துட்டு தான் போகலான் இருக்கேன் சார் போது சரி விடு சரி தான் கல்யாணம் பண்ண போற இப்படியே நீ போயிட்டே இருந்தினா நாற்பது வயசு ஆகிடுச்சு நாற்பது வயசு ஆகி அப்புறமும் கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டே இருக்க இப்போ சம்பாதிக்கிற பைசாவெல்லாம் நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோபால் சார் கேட்க அப்படியே அமைதியாக இருக்காரு ரமேஷ் ரேஷ ஒன்றுமே பேச முடியல சரி அவர் ஏதோ பேசட்டும் சொல்லிட்டு அமைதியாவே இருக்க அந்த கோபால் சார் என்ன சொல்றாரு இந்த பாரு நீ ஒரு இன்சார்ஜ் மட்டும் இல்ல இன்னும் கல்யாணம் ஆகாம தான் இருக்க வயசும் நாற்பதா கடந்துருச்சு இதுக்கப்புறமும் கல்யாணம் பண்ணல அப்படின்னா இந்த ஒரு மாசம் மட்டும்தான் உனக்கு டைம் ஒண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்க பொண்ணை பார்த்து இல்லாட்டி நான் சொல்ற பொண்ணு கருத்துல தாலி கட்டிக்கோ வருட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கோபால் சார் போயிடுறாரு இதுக்கப்புறம் அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லயே உக்காந்து நம்ம கதையோட ஹீரோ ரமேஷ் யோசிக்கிறாரு தன்னுடைய கடந்த கால வாழ்க்கைக்கு போறாரு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ ரமேஷுக்கு வயசு இருபத்தி அஞ்சு அந்த இருபத்தி அஞ்சு வயசுல நம்ம ரமேஷ் இருக்கார் அவர் ஒரு கடையில வேலை பாக்குறாரு அதுவும் மியூசிக் கடையில கோயம்புத்தூர்ல அந்த கடை இருக்குது இவர் எப்படி கோயம்புத்தூர் போனாரு அப்படின்னா இவரோட சொந்த ஊரு ஸ்ரீவில்லிபுத்தூர் இவருடைய அம்மா வந்து சின்ன வயசுல இறந்து போயிடுறாங்க அதனால அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா வழியில உள்ள கிட்ட இவனை ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு அவர் பொண்டாட்டியோட போயிடுறாரு அம்மாவை இழந்தையும் அப்பாவையும் இழந்து தன்னுடைய தாயோட அரவணைப்புல கஷ்டப்பட்டு அந்த பாட்டி வேலைக்கு போய் சம்பாதிச்சு இவரை ஒரு பன்னெண்டாவது வரையும் படிக்க வச்சிருக்குது பன்னெண்டாவதும் ஃபெயிலு தான் தான் இந்த கடைக்கு வந்து இவங்க ஒன்று விட்ட மாமா முறையில் வந்து ஒரு சொந்தம் இருந்து அவர் இந்த வேலையை ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு காலையில் ஏஞ்ச உடனே நேராக கடைக்கு போய் கடையை திறந்து பாட்டை போட்டு கடையை சுத்தம் பண்ணி அந்த கேசட்டு கடை அந்த கேசட்டு மியூசிக் விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருக்கும் அந்த மாதிரியான கடையில தான் நம்ம ரமேஷ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல வயசு அப்படியே உள்ள போன உடனே இளம் பாட்டு எல்லாத்தையும் போடுறது அன்னைய நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி என் பே இப்போ பென் ட்ரைவ் அப்படி இப்படிலாம் எதுவும் கிடையாது ஒன்லி கேசட் மட்டும்தான் அன்னைய நேரத்துக்கு ரீல் கேசெட் அதை போட்டு காலங்காத்தாலே அப்படியே வந்து பாட்டு கேட்டுறதுதான் அவருடைய வேலையே இப்படி ஒரு நாள் காலையில ஒரு காலை எட்டு மணி இருக்கும் காலைல கடையை திறந்த உடனே ஒரு அழகான பாட்டு ஏது நினைவுகள் கேஜே யேசுதாஸ் போடுற பாட்டு அப்படியே ஷைஜா மேடமும் அது கூட சேர்ந்து பாடுற ஒரு அருமையான பாட்டு இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்காப்புல இதுக்கப்புறம் அவங்க முதலாளியும் கடைக்குள்ள வந்துடுறாரு சரின்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரம் முதல்லையே வருது உடனே அதுக்கு சில்லற தேவைப்படுது உடனே நம்ம ரமேஷ் கூப்பிட்டு ரமேஷ் நம்ம கடையில் சில்லறல பக்கத்து கடையில் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ரமேஷும் பக்கத்து கடைக்கு போய் சில்லற இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக உள்ள நுழைறாரு அங்க ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல ஒரு சின்ன பொண்ணு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு ஓனர் இல்லையாமா அப்படின்னு சொல்லி கேட்க இல்லைங்க ஓனர் வெளியில் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்ல சரிம்மா எனக்கு கொஞ்சம் சில்லற தேவைப்படுது பக்கத்து கடைக்காரர் தான் மியூசிக்கல் கடையில் தான் நான் வேலை பார்க்கறேன் கொஞ்சம் சில்ற ஐநூறு கொடு அப்படின்னு சொல்லி கேட்க அவளும் தேடி பார்த்துட்டு சொல்லிட்டு சொல்லிடுறான் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவான ரமேஷ் பக்கத்து கடையில் போயிட்டு சில்லற வாங்கி கொண்டு போயிட்டு கொடுத்துட்றாரு அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு நாள் ஓடுது அந்த பொண்ணு திருப்பி கடைக்கு உள்ள நுழையும் போது அந்த மியூசிக்கல் கடைக்கு முதல்ல வந்து உள்ள நுழையிறாங்க வந்து நுழைஞ்சிட்டு அன்னைக்கு ஒரு பாட்டு போட்டிங்கல ஏது நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு கேஜே யேசுதாஸ் பாட்டு அதை கொஞ்சம் மறுபடியும் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அந்த நம்ம ரமேஷ் ஹீரோவும் போடுறாரு போட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டை அப்படியே கேட்டுட்டு அப்படியே கண் கலங்கியபடி அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க நம்ம ஹீரோயின் இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க தன்னோட ஹிஸ்டரிய பத்தி சொல்லிடுறாரு நம்ம ரமேஷ் எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆகுது நான் பிளஸ் டூல ஃபெயில் எங்க பாட்டி மட்டும் தான் என்ன வளர்த்தது எங்க அம்மா சின்ன வயசுல இறந்து போச்சு எங்க அப்பா வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்ற ஹிஸ்டரி மொத்தத்தையும் சொல்ல அந்த பொண்ணு என்னோட பேரு கயலு எனக்கு ஒரு பதினாறு வயசு ஆகுது நானும் பத்தாவது ஃபெயில் தான் எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எங்க அப்பா ஒரு குடிகாரர் எங்க அம்மா சுத்தமா வந்து ஏதோ ஒரு கட்டட வேலைக்கு போவோம் அந்த வேலைக்கு போவோம் அதோட சரி இதுக்கப்புறம் வந்து எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ண முடியாத பட்சத்தில் நான் டென்த்து ஃபெயிலுங்கிறதால இங்கே கொண்டாந்து என்னை வேலைக்கு சேர்த்து விட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்ல ரெண்டு பேத்துக்குமே அப்படியே காதல் மலர்ந்தது திடீர்னு ஒரு நாள் பயங்கரமாக வந்து அழுதுகிட்டு கடைக்கு முன்னாடி வந்து நிற்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க அவள் வந்து இந்த விஷயத்தை சொல்கிறேன் எங்கள் மாமாவோட பையனுக்கு என்னை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இவன் என்ன சொல்கிறான் என்னை நீ மேரேஜ் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே கண்ணை கலங்கிக்கிட்டு சரின்னு சொல்லி தலையாட்டுறான் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கடை முதலாளி என்ன பண்ணுறாரு ஏண்டா ஒன்றை நான் வேலைக்கு வச்சா நீ எனக்கே வேலைக்கு ஆப்போ வைக்கலான்னு பார்க்குறியா இதுக்கப்புறம் நீ இந்த கடையில் இருக்கக்கூடாது தயவு செஞ்சு நீ இந்த வெட்டு இந்த கடை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு அந்த பொண்ணு அதுக்கப்புறம் அந்த கடைக்கு ஓடி போயிடுச்சு அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா அதுக்கப்புறம் அந்த முரண் பையன் எல்லாரும் வந்து கையில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க இங்கே நம்ம ரமேஷை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம கதிர்வல் சார் வராரு கதிர்வல் யாருன்னா ஒரு பிளம்பிங் கான்ட்ராக்டர் அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இவனை திட்டிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரி விடுங்க அப்படிங்கும்போது என் கூட வரியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ரமேஷும் கதிர்வேல் சார் கூட போயிடுறான் அப்போ தான் அந்த பிளம்பிங் வேலையை கற்றுக்குறான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிர்வேல் சார் மூலியமாக தான் கோபாலை தெரியும் கோபால் கிட்ட இப்போ வேலைக்கு போயிட்டு தற்சமயத்துக்கு வந்து ஒரு மெயின் இன்சார்ஜாக அந்த சைட்டுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு வர்றது நம்ம ரமேஷ் தான் கோபால் சாருக்கும் நம்ம ரமேஷ்க்கும் இப்போ ரொம்ப க்ளோஸ் ஆகி கதிர்வேலு வேற ஒரு ஆளை பார்த்துட்டு போயிட்டாரு ஆனா கதிர்வேல் மூலியமா தான் கோபால்கிட்ட உள்ள போனது இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து திருப்பி வந்த அந்த பழைய பிளாஷ்பேக்ல இருந்து மீண்டு வராரு நம்ம ஹீரோ ரமேஷ் அப்படியே மணி பார்த்தா பத்து மணி ஆகி போச்சு அப்படியே திருப்பி வந்து ஒரு பிளாஷ்பேக்ல வந்து யோசிச்சு பார்க்குறாரு அவங்க பாண்டி இறக்கும் தருவாயில் இருந்திருக்குது அப்போ வந்து பழனி சைட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்ல பழனி சைட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் அப்படியே வந்து அவங்க பாட்டியை போய் பார்க்கும்போது அப்படியே உயிரை விடுறது நிலைமையில் இருந்துருக்குது இவர் போயிட்டு கண்ணீர் விட்டு அழுவும்போது உடனே இவங்க பாட்டியும் இறந்து போயிடுது நல்ல காரியம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அவங்க ஒரு பத்து நாள் இருந்துட்டு திருப்பி நம்ம பழனி கோயிலுக்கு போவோம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஏதாவது நமக்கு நல்லது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு மேலே போகும்போது ஒரு பொண்ணும் பையனும் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கோலத்தில் மணமகன் கோலத்தில் அப்படியே வந்துட்டு இருக்காங்க உத்து பார்த்தா நம்ம ஆளுகி ஹீரோயின் தான் அங்க வர்றது காயலே தான் நம்ம ரமேஷாலாம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல பார்த்துட்டு கண் கலங்கிட்டு அப்படியே திக்குமுக்காடி போய் நிற்கிறாப்புல அதே சமயம் இவளும் வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் அங்கே நிற்கிறத உணர்ந்துடுறா அப்படியே நிமிந்து பார்த்து அவள் கண்ணுலேயும் கண்ணீர் தாரையாக ஒழுகுது அப்படியே விக்கி விக்கி அழ ஆரம்பிச்சிடுறா இதுக்கப்புறம் ரமேஷாலாம் அங்கே நிற்க முடியல அங்கேருந்து இருந்து ஓடி போயிட்டு நேராக கோயம்புத்தூருக்கு மறுபடியும் வந்துடுறாரு இதுக்கப்புறம் அந்த பேக்கும் முடிஞ்சு போயிடுச்சு நம்மளுக்கு இப்போ கல்யாணம் ஆனதுன்னு தெரிஞ்சு போச்சு இப்படியே வந்து நம்ம மாளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது மேரேஜை பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பத்து வருஷம் கழிஞ்சு போச்சு இப்போ பத்து பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட கழிஞ்சி இப்போ நாற்பது வயசில் வந்து நிற்கிது இன்னமும் வந்து கல்யாண பேச்சுன்னு எடுத்தால் நம்ம கையிலோட ஞாபகம் தான் ரமேஷுக்கு நிற்கிது இப்படியே இருக்க திடீர்னு ஒரு நாள் நம்ம ஆளுக்கு ஒரு இடத்துல வேலை கிடைக்கிது நாமக்கல் சைட்டில் வந்து போட்டிருக்காரு கோபால் சார் சார் நாமக்கலுக்கு வந்து போகணுமா அப்படின்னு கேட்கும்போது நீ போனால் தான் அங்கே வேலை சரியாக நடக்கும் அதனால் நீ போய் பார்த்துட்டு வர ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோபால் அங்கே நாமக்கல் சைட்டுக்கு அமுச்சு விடுறாரு இப்போ நாற்பது வயசில் நம்மால் அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து நைட் அப்படியே பஸ் ஏறி உக்காந்து அப்படியே ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அருமையான பாட்டை கேட்டுக்கிட்டு நேராக நாமக்கல் சைட்டுக்கு போகிறாரு காலையில் அப்படியே ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு குளிச்சுட்டு ஏஞ்சி சைட்டுக்கு போகிறாரு சைட்டுக்கு போனதுக்கப்புறம் வேலைலாம் ஒழுங்காக நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள முருகேஸ் கொத்தனார்கிட்ட கேட்டுட்டு அப்படியே வந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்போ ஒரு குரல் பின்னாடி இருந்து சார் அப்படின்றாங்க யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது நான் தான் கையல் அப்படின்றாங்க கயலா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது அப்படியே ஒரு பதட்டம் அப்படி ஒரு தாங்க முடியாத வந்து ஒரு பேரை சொன்ன உடனே அப்படி ஒரு படவடப்பு நம்ம ரமேஷுக்கு திரும்பி பார்த்தா நம்ம கதையோட ஹீரோயின் கயலே தான் அப்படியே வந்து தலைகளெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியாக அந்த சிமெண்ட் படிஞ்ச தலையோட கிழிஞ்ச புடவையோட அப்படியே அந்த மக்கி போன தாலி காயத்தோட சித்தாள் வேலை பாத்துக்கிட்டு இருக்கு நம்ம கயல் உடனே நம்ம ஆளுக்கு ஆடி போயிடுறாப்புல என்னாச்சு கயல் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு பயங்கரமா கதறி அழுகுறப்பல உடனே சார் நான் உங்களை சார்னு தான் கூப்பிடணும் அப்படிதான் முருகேசன் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்ல அப்படிலாம் நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல என்னாச்சு உனக்கு என்னாச்சு சொல்லி போது என்னோட வாழ்க்கைய உங்களை விட்டு அப்புறம் ரொம்ப ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி நான் உங்களை தேடி நான் வந்து என்னுடைய கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி அங்கே அந்த மியூசிக் கடைக்கு வந்தேன் ஆனால் நீங்கள் அந்த டைம்ல இல்லை அதுக்கப்புறம் எங்கள் மாமாவும் எங்கள் அம்மாவும் வந்து என்னை அந்த இருந்து அடித்து கூப்பிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க உடனே இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகி அழுதுறப்பல நம்ம ஆளு அது நம்மளை தேடி அந்த மியூசிக் கடைக்கு வந்திருக்காங்களே நாம தான் வந்து அந்த அண்ணங்கிட்ட சண்டை போட்டதுலேருந்து திருப்பி அந்த கடைக்கு போகவே இல்லை அவர்கிட்ட ஒருவேளை பார்த்துருந்தா கூட இந்த உண்மையை சொல்லியிருப்பார் நம்ம போய் எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ஃபீல் பண்ணுறப்பல ஏன்னா கையில் தேடி பல இடங்களில் அவங்களோட சொந்த ஊருக்கு போனப்போ கூட கையில் கண்டுபிடிக்க முடியல இதனால தான் இந்த ஃபீல் பண்ணுறப்பல தற்சமயத்துக்கு உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் புருஷன் எங்கள் குழந்தைங்களாம் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஒரு விபத்தில் என்னுடைய புருஷன் இறந்துட்டான் எனக்கு ஒரே ஒரு பையன் இவன் பேர் அருண் மனநல வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னோடனே பக்குன்னு தூக்கி போட்டுருச்சு நம்ம ஆளுக்கு ரமேஷுக்கு இதுக்கப்புறம் நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் கடைசியாக நீ இந்த கஷ்டத்தோடு அனுபவிச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள எல்லார் முன்னாடியுமே கழுத்துல இருந்து இந்த பக்கத்துல இருந்த ஒரு கோயில்ல இருந்து தாலி ஒன்று எடுத்துட்டு வந்து கழுத்துல கட்டி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ராஜா மாதிரி வாழ வைக்கிறார் இது காத்திருந்த காதலுக்கு அடையாளம் என்னைக்குமே உண்மை காதல் தோக்காது ஜெயிக்கும் அப்படின்றதுக்கும் அடையாளம் இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்